சார்பாக ஏகேஎஸ் கிருஷ்ண பூமாறன் மாடு. ஒருத்தர் ஒருத்தர் மட்டும். அண்ணன் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு கட்டில் பா. அழகுடா அழகா கலிங்கிப்பட்டி அதிர்ந்தாங்க. சூப்பர் மாடுங்க. ஆத்தரே தெரியும் கலிங்கிப்பட்டி அதிர்ந்து அதிர்ந்து அவங்க நாலு மாடு மாடு. தம்பி சீட்டு சீட்டு வாங்க தம்பி. ஐயப்பா ஆத்தாடி ஐயப்பா சூப்பர் மாடுங்க. புடிங்கிட்டு கிளம்பிருச்சு. ஒன்றிய கழக செயலாளர் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். சீட்டே வரல, சீட்டு வரல. சரி அழகுடா அழகா. ஒன்றிய கழக செயலாளர் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு கட்டில். அருமையான மாடு. சூப்பர் டேபிள் புடிச்சு பாரு. அழகுடா அழகுடா சூப்பர் மாடு. ஒருத்தர் ஒருத்தர் மட்டும். ஒருத்தர் பிடிச்ச ஒருத்தர் ஒதுங்க தம்பி. ஒருத்தர் பிடிச்ச ஒருத்தர் ஒதுங்க. சூப்பர் காலை சூப்பர் வீரர். ஒருத்தர் பிடிச்ச ஒருத்தர் ஒதுங்கி. இதை லாஸ்ட் சான்ஸ். ஒரே சுத்துல வெளியே போயிருச்சு தம்பி. மாடு வெற்றி பெற்றது. சட்டமன்ற உறுப்பினர் ஸ்ரீரங்கம் மன்னர் பழனியாண்டி மாடுப்பா. ஸ்ரீரங்கம் மன்னர் பழனியாண்டி மாடு தெரிக்க ஓடுதுங்க. அழகுடா அழகுடா சூப்பர் மாடு. அண்ணன் சட்ட செவலூர் மெக்கானிக் மனோகர் மாடுப்பா. புடிச்சு பாரு, தொட்டு பாரு. ஒருத்தர் மட்டும். ஆத்தரத்தை சூப்பர் மாடுங்க. அருமையான மாடு வெற்றி பெற்றது. அந்த டாட்டாசி கொஞ்சம் வெற்றி பாரு. ஒருத்தர் மட்டும். ராபுசன் முருகானந்த பிரதேச மாடுப்பா. மாடு சூப்பர் மாடுங்க. அருமையான சூப்பர் மாடு. முருகானந்த பிரதேச மாடு சும்மா தெரிக்கப்படுது. ஒன்றிய அழகுடா அழகா. அதிமுக பொருளாளர் மணியம் சேவியர் மாடு. அழகுடா சூப்பர் மாடு. எக்ஸ்ட்ரா பரிசு முன்னாள் சேர்மன் செல்வராஜ் எக்ஸ்ட்ரா ஒரு அண்டாப்பா. மணி சிறப்பு அந்த மாடுப்பா. மாடு சூப்பர் மாடு பிடிச்சு பாரு. என்ன தம்பி இந்த மாதிரி மாடுலாம் அந்த ஓடி சூப்பர் அழகுடா அருமையான மாடு. மல்லிகை போட்டு சும்மா ஜம்முன்னு வந்துருக்கு.
ஒரு மாட்டோட 3 பேர் மட்டும் அனுப்புங்க சார். ஒரு மாட்டோட 3 பேர் மட்டும் அனுப்புங்க.
மாடு சூப்பர் மாடுங்க. அழகுடா அழகுடா அருமையான மாடு வெற்றி பெற்றதுப்பா. கலிங்கப்பட்டி முத்துக்காளை சிறப்பு அந்த மாடு டைனிங் டேபிள் வாங்கிட்டு போயிருங்க. நான் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி ஒன்றிய கழக செயலாளரும் டைனிங் டேபிள். கலிங்கப்பட்டி முத்துக்காளை சிறப்பு அந்த மாடு போதாவூர் மோகன் மாடுப்பா. போதாவூர் மோகன் மாடு. மாவட்டம் கொண்டையம்பள்ளி ஆணையப்பர் தெரிவு செய்ய மாடு. ஆனா ஒன்றிய கழக செயலாளர் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு கட்டில்பா. சூப்பர் மாடுங்க. ஆத்தாரே அருமையான மாடு வெற்றி பெற்றது. ஒருத்தர் மட்டும். அழகுடா அழகா சூப்பர் மாடு பிடிச்சு பாரு. திருச்சி சாத்தனூர் புல்லட் சங்கர் லோகநாதன் சிறப்பு அந்த மாடுப்பா. சூப்பர் மாடுங்க. எஸ் எஸ் ஆரோக்கியசாமி ஒன்றிய கழக செயலர் வழங்கும் ஒரு கட்டில். மாடு வெற்றி பெயர் சிறப்பு அந்த மாடு. தென்னலூர் முத்து பிரதர்ஸ் மாடுப்பா. புடிச்சு பார். ஆனால் ஒன்றிய கழக செயலாளர் நான் எஸ் எஸ் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். புடிச்சு பார். அழகுடா புடிச்சு பார். தொட்டு பார். ஒருத்தர் மட்டும். ஒருத்தர் மட்டும். காலை உரிமையாளர் கொஞ்சம் போயிருங்க. நல்ல மாடு. புடிச்சு பாரு. மஞ்சள் போடாதீங்க. மாடு சூப்பர் மாடு. புடிச்சு பாரு.
மஞ்சள் போடாத, மஞ்சள் போடாத.
நடுப்பட்டி நாட்டாரு வெள்ளச்சம் சிறப்பு சிறப்பு எக்ஸ்ட்ரா பரிசு.
மாட்டு ஓனர் பின்னாடி போ. மாட்டு ஓனர் பின்னாடி போ. மஞ்சள் போடாத. ஏ மஞ்சள் போடாதப்பா, கீழே போடு மஞ்சள்.
இப்ப காலை உரிமையாளர் கொஞ்சம் போயிருங்க பிரதர். புடிச்சு பாரு. தொழிலதிபர் சுப்பாய் உடையார் மாடு சார்பாக தென்னலூர் முத்து பிரதர்ஸ் மாடு. புடிங்க தம்பி, எல்லாரும் மேலே ஏறிட்டீங்க. புடிங்கப்பா. முடிஞ்சா புடிச்சு பார். முடிஞ்சா புடிச்சு பார். தொட்டு பார்.
முடிஞ்ச ஒருத்தர் மட்டும் புடிச்சு பாரு.
ஏய், மஞ்சள் போடாதீங்கப்பா. இப்ப மேல நிக்கிறாள் ஏங்க கை நீட்டுறீங்க?
மாடுபிடி வீரர் பிடிக்காட்டி இறங்கி தம்பி, இறங்கியாச்சு நீங்க பிடிக்க வேண்டாம், இறங்கு. கடைசி ஒரு நிமிஷம் பிடி தம்பி, முடிஞ்ச பிடிச்சு பாரு தம்பி.
இப்ப மஞ்சள் போடாத, கீழே போடுப்பா.
மாட்டை பிடிக்க மாட்டேன்னு அண்ணன் பாட்டை போட்டாப்ல.
இப்ப மஞ்சள் கீழே போடு. ஏய், மஞ்சள் கீழே போடுப்பா.
காலை உரிமையாளர் கொஞ்சம் வெளில போங்க பிரதர், காலை உரிமையாளர் கொஞ்சம் வெளில போங்க.
தயவு செஞ்சு பாருங்க, சொல்றதை கேளுங்க. தயவு செஞ்சு பின்னாடி போங்க. மாடு நல்ல மாடு.
மாடு வெற்றி பெற்றதுப்பா.
ஏய் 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 ஏய், மஞ்சள் போடாதயா.
ஏய் தம்பி, தம்பி நீங்களே பாருங்க, சொல்லிட்டு இருக்கோம்ல, என்னையா அது?
ஏய், மாடு நல்ல மாடு, ஏன் அப்படி பண்றீங்க? பின்னாடி போங்கயா.
ஏன் பிரதர் மஞ்சள் போடுறீங்க? நல்லதானே பிரதர் பேசுறேன், எதுக்கு மஞ்சள் போடுறீங்க? ஏற்கனவே கண்ணெல்லாம் அங்க ஒண்ணும் தெரிய மாட்டேங்குது, கொஞ்சம் போங்க பிரதர். மாடு ஜெயிச்சிரு சொல்லியாச்சு, பேசிட்டு போங்க.
மாடு அறிவிக்கப்பட்ட மாடு, மாடு வெற்றி பெற்ற மாடு, இனிமேல் யாரும் பிடிக்க கூடாது அந்த மாட்டை. மாடு வெற்றி பெற்றதா அறிவிக்கப்பட்ட மாடு, இனிமேல் அந்த மாடை யாரும் அட்டன்.
ஒருத்தர் மட்டும் பிடிச்சு பாரு. அழகு அழகு, சூப்பர் மாடு, சூப்பர் வீரருங்க. ஒன்றிய கிழக்கு செயலாளர் எஸ் எஸ் வழங்கும் ஒரு
ஏ, கைத்த போட்டு இழுப்பா தம்பி, கைத்த போட்டு இழு தம்பி. 4 பேர் சேர்ந்து எவ்வளவு நேரம் வச்சுக்கிட்டு இருப்ப? ஏய், இழியா கைத்த போட்டு. இன்னும் 4 பேர் சேர்ந்து இழுங்கப்பா.
ஒருத்தர் மட்டும் விட்டுறா நல்லா அப்படி. சூப்பர் காலை, சூப்பர் வீரர், அழகுடா, ஒரு அருமையான மாடு, சூப்பர் மாடுங்க. சுப்பா உடையா இருக்கிற உசரபாத மாடு முத்துப்படையான்படி தளபதி ஆனந்த மாடு பிடிச்சு பார், தொட்டு பார். ஆத்தாரத்தை படுத்து கிடந்த மாடு பதற விடுதுங்க. புடிச்சு பார். எஸ் எஸ் ஒன்றிய செயலர் விளக்கும் ஒரு டைனிங் டேபிள் புடிச்சு பார். ஒருத்தர் மட்டும் தொட்டு பார். திருநப்பர் சுப்பா உடையார் குரூஸ் முத்துப்படையான்படி தளபதி ஆனந்த மாடு புடிங்க தம்பி. அடா புடிங்களா தம்பிகளா, புடிங்க தங்கங்களா, புடிங்க தம்பி.
என்னையாடா திட்டுனீங்க?
புடிச்சு பார். லால்குடி தளபதி காத்தான் மாடுப்பா. லால்குடி தளபதி காத்தான் மாடு, சூப்பர் மாடுங்க. லால்குடி தளபதி சிவா நினைவாக லால்குடி தளபதி காத்தான் மாடு வெற்றி பெற்றது. ஒரு கட்டில். ஒன்றிய கிளை செயலாளர் எஸ் ஏ சுலகம் ஒரு கட்டில். நடுப்பட்டி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சுரேஷ் அந்த மாடு கவுண்டம்பட்டி ஆர் கே ராஜா ஒரு dining table.
மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன்.
Goundampatti R K Raja மாடு ஒரு டைனிங் டேபிள். புரிஞ்சு பார்.
சார் அவனை புடிங்க சார்.
அழகுடா. யார் மாடுங்க, யார் மாடுங்க? டிப்பன் கடை காத்தி சார்பாக புதுக்கோட்டை மாடு வெள்ளப்பிள்ளையர்பட்டி உரக்கடை பாரதி மாடுப்பா. வெள்ளப்பிள்ளையர்பட்டி உரக்கடை பாரதி மாடு ஒரு கட்டில். புரிஞ்சு பார். ஆனா ஒன்றிய செயலர் எஸ் ஏ சுலகம் ஒரு கட்டில். ஆனா டிப்பன் கடை கார்த்தி சார்பு அந்த மாடுப்பா. ஆனா டிப்பன் கடை கார்த்தி பிரதர் சார்பு அந்த மாடு.
மஞ்சள் கீழே போடுப்பா. ஏய்,
ஏ தம்பி, நீ என்னடா என்னடா அப்படி பண்றீங்க தம்பி? என்னையா உன் பேர் தான் படிச்சுட்டு இருக்கீங்க, இப்படி மண்ணள்ளி போட்ட என்ன அர்த்தம்? மாடு வெற்றி பெற்றதுப்பா. சார் நண்பர்கள் மாடு தயா புரிஞ்சு பார்.
மாட்டு ஓனர் பின்னாடி போங்கப்பா.
ஒரு கட்டில் பா. ஒன்றிய கழக செயலாளர் ஆனந்த் எஸ் ஏ ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு கட்டில்.
சூப்பர் மாடுங்க.
புரிஞ்சு பார்.
தம்பி என்னன்னு பாரு தம்பி உடனே.
புரியுங்க தம்பி.
புரிஞ்சு பாரு தம்பி.
அருமையான மாடு. மாட்டு ஓனர் ஒதுக்கிங்க.
ஒருத்தர் மட்டும் எக்ஸ்ட்ரா பரிசு நடுப்பட்டி ஆனால் வெள்ளச்சாமி நாட்டாம சார்பா சிறப்பு எக்ஸ்ட்ரா புடிச்சு பாரு தம்பி.
மாட்டு ஓனர் ஒதுக்கிங்க.
அருமையான காலை வெற்றி பெற்றது ஒரு கட்டில். ஒருத்தர் மட்டும் ஒன்றிய செயலாளர் எஸ் ஏ சொல்லும் டைனிங் டேபிள் சூப்பர் மாடுங்க.
மாட்டுக்கார பின்னாடி போகணும்.
அழகுடா அழகுடா. ஆத்தரத்தை நொறுக்கி எடுக்குதேப்பா. மாட்டோட ஓனர் ஒதுங்கிக்க. நல்ல மாடு. மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன். மாட்டோட ஓனர் மாடே வந்து ஒரு இடி இடிச்சு பிடிச்சுங்க. அந்த கருப்பு டிஷர்ட் என்ன கோபமோ தெரியல, அவனை மட்டுமே அடிச்சுக்கிட்டு இருக்கு. மாட்டை மட்டும் பிடிச்சு பாரு. அழகுடா அழகுடா சூப்பர் மாடுங்க. அழகுடா அழகு ஒரு கட்டில். ராப்பூசல் செல்வமணி மலர் மாடு. ஆத்தரத்தை நொறுக்கி எடுக்கிற மாட்டோட ஓனர் கொஞ்சம் ஒதுங்கிக்க. சூப்பர். அப்புறம் இல்ல அரசங்குடி ரமேஷ் மாடுப்பா. ஆனால் ஒன்றிய செயலாளர் ஆர் எஸ் எஸ் விலகும் ஒரு டைனிங் டேபிள். ஒன்றிய போனேன். அழகுடா அழகுடா புடிச்சு பாரு, தொட்டு பாரு. ஆத்தாடி மீசையை தூக்கி போட்டாங்களே. ஐயோ அப்பா. மாடு வெட்டி போட்டு ஒருத்தர் ஒருத்தர் ஐயா ஐ சைடு கேப்ல கொடுத்து கவட்டையில குத்தி தூக்கி எறியுது. விட்றா விட்றா மூளைக்கு போகாத மூளை வந்துட்டாங்களே. அழகுடா சூப்பர் மாடுங்க. ஆத்தாடி மாடு தரமான மாடு. பெரிய கருப்பு. ஐயோ அப்பா தெரிக்க விடுதுங்க. ஆத்தாடி ஆத்தே மீனாட்சி நினைவா ஸ்ரீரங்கம் பெரிய கருப்பு வெற்றி பெற்ற. புடிச்சு பாரு, தொட்டு பாரு. திருச்சி வேங்கூர் மயிலரசன் மாடு.
சூப்பர் மாடு சொல்லு.
நடுப்பட்டி நாட்டாம வெள்ளச்சாமி விலங்கு வெள்ளி காசு. ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு கட்டில். புடிச்சு பாரு. வேங்கூர் மயிலரசன் மாடு சூப்பர் மாடுங்க. அருமையான மாடு. அண்ணன் ஒதுங்கினேன், மாட்டோட ஓனர் ஒதுங்கினேன். நல்ல மாட்டை ஒதுங்கினேன்.
வாழை பிடிக்காதீங்க. மாட்டு ஓனர் ஒதுக்கி செஞ்சு.
புடிச்சு பாரு, வாழை பிடிக்காத. வேங்கூர் மயிலரசன் மாடு முடிஞ்சா புடிச்சு பாரு, முடிஞ்சா தொட்டு பாரு. அழகுடா அழகுடா அருமையான மாடு சூப்பர் மாடுங்க. அருமையான காலை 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 வெற்றி பெற்றதுப்பா. வர்ற மாடு கடைசி மாடு. ஆத்தாடி சூப்பர் மாடுங்க. மாட்டோட ஓனர் கொஞ்சம் ஒதுக்கி நல்ல பரிசு போறான்.
மஞ்சள் போடாதப்பா, மஞ்சள் போடாத.
மாட்டோட ஓனர் நீங்களா நின்ன என்ன அர்த்தம்? ஏ மாட்டோட ஓனர் அண்ணே தம்பி. சரி ராஜாரி கவுண்டம்பட்டி தனபால் மீனா வழங்க ஒரு குக்கர். கெஞ்சிரி காதுல வாங்க பிரதர். நல்ல மாடு கூப்பிட்டுட்டே இருக்கீங்க, காதுல வாங்க மாட்டேங்கிறீங்க. புரிஞ்சு பாரு. எஸ் எஸ் ஒன்றிய கிளை எஸ் எஸ் உலகம் ஒரு கட்டில்பா. என்னடா அது டேய், என்னடா சர்க்கஸ் எல்லாம் காட்டுறீங்க? போட்ட ஒருத்தர் மட்டும் புடிச்சு பாரு. அழகுடா அழகுடா சூப்பர் மாடுங்க. டிஐஜி வருண்குமார் ஐபிஎஸ் மாடு சும்மா
பின்னாடி பாப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள். சூப்பர் மாடுங்க. அருமையான மாடு. தெருக்கி விழுகிறா. கட்டையை நொறுக்கி சூப்பருங்க. ஒரு குக்கர் தனபால் மீனா வழங்க ஒரு குக்கர். எல்லாம் கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. அருமையான மாடு. மாடு வெட்டி பெற்றதுப்பா. மாட்டுக்காரி பரிசு வாங்கிக்க.
ஆவூர் புதுப்பட்டி சூர்யா மாடு காலி. ஐயோ ஐயோ ஆத்தாரத்தை பிளட்டி ராஸ்கல் யாரடா தொட்டன்னு புடிச்சு பாரு.
பாத்திரம்
ஆவூர் புதுப்பட்டி நடுப்பட்டி பூ அருமையான மாடு சூப்பர் மாடுங்க.
என்னாச்சுன்னு பாருப்பா அவனுக்கு. ஏய் அவனுக்கு என்னாச்சு? ஒன்னும் ஆகலையா?
எப்ப ஒரு வெள்ளி காசு ஒரு டைனிங் டேபிள் வாப்பா.
மஞ்சள் போடாத. ஏய் மஞ்சள் போடாத.